வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் இன்றும் திறக்கப்பட்டுள்ளன. தொடரும் பலத்த மழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் இன்றும் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய தெதுரோயா நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் ஆறு அடி உயரத்திலும் நான்கு வான்கதவுகள் நான்கு அடி உயரத்திலும் திறக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்து நானூறு கன அடி நீர் விடுவிக்கப்படுவதாக வாரியப்புல பிரதேச நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தாப்போவ நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் மூன்று அங்குல அளவிலும் நான்கு வான்கதவுகள் இரண்டு அங்குல அளவிலும் திறக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து வினாடிக்கு மூவாயிரத்து எழுநூற்று இருபது கன அடிநீர் மீ ஓயாவிற்கு விடுவிக்கப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. மக்கள் இறந்த தங்களுடைய உறவினர்களை நினைவுகூர முடியும் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் இறந்த தங்களுடைய உறவினர்களை சுதந்திரமாக நினைவுகூர முடியும் எனவும் இராணுவம் தடையை ஏற்படுத்தாது எனவும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சியில் நிகழ்வொன்றில் பங்கேற்ற அமைச்சர் நேற்று மாலை ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். அரசாங்கங்கள் வர முன்பே மக்கள் இறந்தவர்களை நினைவு கூர்ந்தனர். அது அவர்களின் ஜனநாயக உரிமையாகவே காணப்பட்டது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இரண்டு வருடங்கள் ஆகின்றன. இறந்த தங்களுடைய உறவினர்களை சுதந்திரமாக நினைவு கூற முடியும். பாதுகாப்பு படையினரும் அதற்கு தடையாக இருக்க மாட்டார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
විපක්ෂ කණ්ඩායම් වල එකතුවක්. ඒ නිසාම අපි දැක්කා ඔය එකක ඔබතුමාලා බැලුවා පාර්ලිමේන්තුව වුණා. ඔය දූෂණ චෝදනා තියෙන නඩු තියෙන හොර හොරකම් සම්බන්ධ ටීම් එක ඇරෙන්න විපක්ෂෙත් එක්කෙනෙක් දෙන්නෙක් ඉන්නවා මන්ත්‍රීලා. ඒගොල්ලෝ කවදාවත් අධිකරණයට පහර දෙන්නේ නැහැ පාර්ලිමේන්තු වරප්‍රසාද පාවිච්චි. පොලිසියට පහර දෙන්නේ නැහැ ඒගොල්ලෝ.
நாடு இனவாத வலையில் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடு இனவாத வலையில் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அனைத்து மத மற்றும் கலாச்சார அடையாளங்களையும் மதித்து நாட்டின் ஒவ்வொரு பிரஜையும் சுதந்திரமாக வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் டிசம்பர் மாதம் இடம்பெற இருக்கும் இலங்கை தினத்திற்காக தற்போது திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் பிரதிநிதிகளுக்கு விளக்கமளித்தல் மற்றும் கருத்துக்கள் பரிந்துரைகளை பெற்றுக்கொள்வதற்காக நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது நாட்டை கட்டியெழுப்ப அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார். சமூகங்களுக்கு இடையில் புரிந்துணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் நல்லிணக்கத்துடன் கூடிய இலங்கையை உருவாக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைத்து இலங்கை தினத்தை கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்து இலங்கை தின கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யப்படுகின்றமை அனைத்து கட்சி தலைவர்களாலும் பிரதிநிதிகளாலும் பாராட்டப்பட்டதுடன் அவர்கள் தமது கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் முன்வைத்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வழிகாட்டுதலின் கீழ் அரசாங்கத்தால் செயற்படுத்தப்படும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு மற்றும் நாட்டில் தேசிய மற்றும் மத ஒற்றுமையை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்துக்கு நிபந்தனையின்றி ஆதரவளிப்பதாகவும் தமிழ் மற்றும் முஸ்லிம் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் தலைமையின் கீழ் ஏற்பாடு செய்யப்படும் இலங்கை தின தேசிய நிகழ்ச்சி திட்டத்தினுடைய ஏற்பாடு குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் அரசியல், மத மற்றும் கலாசார பன்முகத்தன்மைக்கு அப்பால் அனைவரும் ஒரு பொதுவான தளத்தில் ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சிகளையும் திட்டங்களையும் உருவாக்குமாறு ஏற்பாட்டுக் குழுவுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கினார். இந்த கலந்துரையாடலில் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, சமய மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சர் முனிபர் முலப்பர், புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் பிரின்ஸ் சேனாதீர ஆகியோருடன் தமிழ் முற்போக்கு கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி மனோ கணேசன் மற்றும் பழனி திகாம்பரம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி ரிசாத் பதியுதீன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி எம் எல் எம் ஹிஸ்புல்லா, இலங்கை தொழிலாளர் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி காதர் மஸ்தான், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பிரதி பிரதிநிதித்துவப்படுத்தி செல்வம் அடைக்கலநாதன், இலங்கை தமிழரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி இளையம்பி ஸ்ரீநாத், கவிந்தன் கோடீஸ்வரன், துணர் ரவிகரன் மற்றும் சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர்.
நாட்டுக்கு தேவையான மருந்து வகைகளை சுகாதார அமைச்சு கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக பவானந்த ராஜா எம்பி தெரிவித்துள்ளார். மருந்துகளை கொள்வனவு செய்ய கேட்டபோது மருந்துச்சாலைகள் வைத்தியசாலைகளை நம்பியுள்ளதாக கூறியவர்கள் இன்று மருந்துகள் தொடர்பில் கவலை கொள்கின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா தெரிவித்தார். சுகாதார அமைச்சுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூல குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வங்குரோத்து நிலைமையை அடைந்த போது திரசேரி மட்டுமல்ல, இந்த சுகாதாரத்துறையின் மருந்து களஞ்சியமும் ஒரு வறுமையாகத்தான் விடுபட்டிருந்தது. எனவே அப்போது அந்த அமைச்சர் ஒருவர் இருந்தார். அவர் இந்த மருந்து கொள்ளளவு பற்றி கதைத்த போது பாராளுமன்றத்திலே அவர் சொல்லியிருந்தார், இந்த வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள மரச்சாலைகள் எல்லாம் வைத்தியசாலைகளைத்தான் நம்பி இருக்கின்றது என்று மிக ஏளனமாக தெரிவித்திருந்தார். எனவே அவர் அதன் அதன் பின்னர் அனுபவித்தது அவருக்கே தெரியும். எனவே இந்த மருந்து வகை தட்டுப்பாடுகள் இன்று நாங்கள் ஓரளவு குறைத்து கொண்டு வந்திருக்கின்றோம். இருந்தாலும் இது பல காலமாக சுமார் மூன்று வருடங்களாக இருந்தது. இப்பொழுது படிப்படியாக நாங்கள் அந்த ப்ரொக்யூர்மெண்ட் ப்ரோசஸுக்கு போய் தேவையான மருந்துகளை கொள்ளளவு செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே ஒரு மருந்து கொள்ளளவுக்கு சுமார் பதிமூன்று தொடக்கம் பதினைந்து வகையான படிகளை தாண்ட வேண்டும். எனவே அதையெல்லாம் தாண்டி நாங்கள் இந்த மருந்து வகைகளை கொள்ளளவு செய்ய இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த பாதீட்டிலே இந்த பட்ஜெட்டிலே சுமார் நூற்றி எண்பத்தேழு பில்லியன் ரூபாக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அபிவிருத்திக்கு சுகாதார அமைச்சு உதவ வேண்டும் என இனா சிறிநாத் எம்பி கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை நிலவும் வளப்பற்றாக்குறைகள் தொடர்பில் சுகாதார அமைச்சு கவனம் செலுத்த வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் இனா சிறிநாத் கோரிக்கை விடுத்துள்ளார். சுகாதார அமைச்சுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூல குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மட்டக்களப்பு மாவட்ட போதனா வைத்தியசாலை கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு போதனா வைத்தியசாலையாக இருக்கின்றது. அந்த இடத்திலே இருக்கின்ற ஒரு கட்டடம் எண்பது வருடங்களுக்கும் மேலான பழமையான கட்டிடம். அது எந்த நேரத்திலே இடிந்து விழும் என்பதற்கான உத்தரவாதம் இல்லாமல் இருக்கின்றது. என்பிஆர்ஓவால் கூட அது சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றது, அந்த கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் செய்வதற்காக. அதிலே ஒரு ஆறு மாடி கட்டிடங்களை கொண்டு வருவதன் மூலம்தான் அந்த கட்டிடத்திலே இயங்குகின்ற தாய்சேய் நல விடுதி மற்றும் இஎன்டி மருத்துவ விடுதிகளை புது கட்டடத்துக்கு மாற்றக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டி அது ஒரு பாரிய துர்ப்பாக்கிய நிலைமையாக மாறக்கூடியதற்கு இந்த விடயத்திலே அமைச்சர் அவர்களே நீங்கள் மிக கவனமெடுத்து அந்த விடயத்தை செய்து தர வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அதற்கு அப்பால் எங்களுடைய போதனா வைத்தியசாலையிலே ஒரு எதிர்கால திட்டத்திலே கருத்திலே கொண்டு நிலம் அல்லது இடம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அதற்கு அண்மையிலே சிறைச்சாலை இருக்கின்றது. அந்த விடயத்திலே நான் அந்த நீதி அமைச்சும் இடமும் இது சம்பந்தமாக கேட்டபோது மாவட்ட அபிவிருத்தி குழுவின் ஊடாக இந்த விண்ணப்பத்தை வைக்கின்ற பொழுது அதனை பரிசீலித்து அந்த சிறைச்சாலையை வேறு வேறு இடத்துக்கு மாற்றுவதன் மூலம் போதனா வைத்தியசாலைக்கு அந்த இடத்தை வழங்கலாம் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயத்திலே நான் உங்களுடன் தயவாக கேட்டுக்கொள்வது, மாவட்டத்திலே ஒரு சுகாதார சார்ந்த ஒரு ஒரு மீட்டிங்கை நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். இது சம்பந்தமாக மாவட்ட ரீதியாக நீங்களும் உங்களுடைய பிரதி அமைச்சர்களும் வந்து மற்றும் மாகாண சபையினூடாக விடயங்களையும் கருத்திலே கொண்டு இந்த விடயத்தை செய்ய வேண்டிய பொறுப்பை அடுத்த வருடமாவது நீங்கள் செய்தர வேண்டும். மிக அதிகமாக ஒரு மாதத்திலே நீங்கள் இரண்டு தடவை வருகை தந்து பல விடயங்களை செய்து தந்திருக்கின்றீர்கள். அந்த இடத்துக்கு மாவட்டம் சார்பான மக்களின் பிரதிநிதி என்ற நன்மையை கூறிக்கொண்டு மிக முக்கியமாக அதற்கு அப்பால் எங்களுடைய அந்த போதனா வைத்தியசாலையிலே விசேட வைத்திய நிபுணர்களுக்கான விடுதி, அதாவது விடுதியில் அதாவது வார்ட்ஸ் வந்து பற்றாக்குறையாக இருக்கின்றது. குறிப்பாக ஓஎம்எஃப் மற்றும் ஜெனிட்டோ யூரினரி, அதற்கு அப்பால் எண்டோக்ரைனாலஜிஸ்ட், இந்த விடுதிகள் இல்லாமல் நீண்ட காலமாக அவர்கள் மற்ற விடுதிகளிலே நோயாளர்களை வைத்து பராமரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மிக முக்கியமாக உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த டயபெட்டிக் நோயாளிகள் மிக அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்களை தனியாக பராமரிப்பதற்கு கூட எந்த விடுதி வசதிகளும் இல்லை. நீங்கள் அடுத்த வரவு செலவு திட்டத்திலாவது இந்த விடயத்திலே கருத்தில் கொண்டு அதுக்கு தனியான விடுதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும்.
கண்டியில் வீடு மற்றும் கடையொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததனால் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். கண்டி கடுகண்ணாவ பிரதேசத்தில் வீடு மற்றும் கடையொன்றின் மீது பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து விழுந்ததனால் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்று காலை வீட்டில் இருந்தவர்களும் கடையில் இருந்தவர்களும் பாறைக்கடியில் சிக்கிய நிலையில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நான்கு பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டு மாவனல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மண் சரிவில் சிக்கிய அனைவரையும் மீட்கும் பணி நிறைவு பெற்றுள்ளது. கடும் மழை காரணமாக பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து விழுந்ததாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் நாவாந்துறையில் இடம்பெற்றது. மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் ஒரு துடியோரை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் நாவாந்துறை சென்ட் நீக்லஸ் சனசமூக நிலையத்தில் இடம்பெற்றது. மாவீரர்களின் பெற்றோரினால் ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டு மாவீரர்களின் திருவுருவப் படத்திற்கு சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செய்யப்பட்டது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உருத்துடையோருக்கான மதிப்பளிப்பு நிகழ்வு யாழ்ப்பாணம் அராலியில் இடம்பெற்றது. மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உருத்துடையோருக்கான மதிப்பளிப்பு நிகழ்வு நேற்று மாலை மூன்று மணியளவில் யாழ்ப்பாணம் அராலி மத்தி ஊரத்தி அம்மன் ஆலய வளாகத்தில் இடம்பெற்றது. செல்வி துவாரகாவின் வழிநடாத்தலில் இயங்கும் உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் ஆலய வளாகத்தில் பிரத்யேகமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. மாவீரர்களின் பெற்றோர்கள் அழைத்து செல்லப்பட்டு மாவீரர் கேப்டன் பண்டிதருடைய தாயாரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து வரவேற்பு நடனம் இடம்பெற்றது. மாவீரர்கள் தொடர்பான நினைவுரைகள் இடம்பெற்றதுடன் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட்டு அவர்களுக்கான நினைவுச்சின்னம் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் முன்னாள் போராளிகள், மாவீரர்களின் பெற்றோர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், மக்கள் பங்கேற்றனர். கிளிநொச்சி மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு அரசியல் தரப்பு ஒன்றின் ஆதரவுள்ள சிறு குழுவினர் தடையாக உள்ளனர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முனா சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு மாவட்டத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு துணை போகின்ற அரசியல் தரப்பு ஒன்றின் ஆதரவுள்ள சிறு குழுவினர் தடையாக உள்ளதாகவும், இதனால் மக்கள் மிகவும் ஆபத்தான நோய் மற்றும் நெருக்கடிக்கு உள்ளாக முகம் கொடுத்திருப்பதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமான முனா சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சியில் உள்ள அலுவலகத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒன்பது பாரிய குளங்களும் இருநூற்றி ஐம்பத்தாறு சிறிய குளங்களும் கொண்ட நீர் சேமிக்கும் மிகப்பெரிய ஒரு மாவட்டமாக இருக்கின்றது.
அந்த வகையில் கிளிநொச்சி மக்களுக்கு சுத்தமான ஆரோக்கியமான குடிநீரை விநியோகிப்பதில் பல்வேறு தடைகளும் பிரச்சனைகளும் அதற்கூடாக மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகளையும் ஒரு சிறு சிறிய குழுவினரால் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதை எல்லோரும் அறிவார்கள். இரணமடு குளம் என்பது கிளிநொச்சி மாவட்டத்தின் மிகப்பெரிய குளமாக கருதப்படுகின்றது. பிரச்சனை ஒன்று புதிதாக ஆரம்பித்திருக்கின்றது என்றால் இரணமடுவிலிருந்து நேரடியாக குழாய் மூலம் நீரை நீர் சுத்திகரிப்பும் நிலையங்களுக்கு கொண்டு வர ஏற்படுத்தப்பட்ட தடங்கல்கள் தடைகளால மழை காலங்களில் கிளிநொச்சி குளத்தில் இருந்துதான் இந்த சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு நீர் பெறப்பட்டு அது பல்வேறு உளவியல் ரீதியான மக்களுக்கு தாக்கங்களையும் மனம் நிறம் போன்றவை மாறுபட்ட குடிநீராக போகும்போது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி ஒன்று உருவாகியிருக்கின்றது. நேரடியாக குளத்தின் மத்தியில் இருந்து குழாய் மூலம் நீர் புறப்பட்டு சுத்திகரிப்பு நிலையங்களில் புறப்பட்டால்தான் வேகமாக மக்களுக்கு நீர் விநியோகமும் மிக நூறு வீதமான சுத்தமான மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத நீரை நீர் வடிகால் அமைப்பு சபையால் மேற்கொள்ள முடியும். ஆனால் இது அன்றிலிருந்து ஒரு சிறு குழுவினரால் தாங்கள் கிளிநொச்சி இரணமடு குளத்தின் சம்மேளனம் என்ற பேரில் விரல் எண்ணக்கூடிய ஒரு சிலரின் சுயநல அரசியல் பின்னணிகளுக்கூடாக இந்த நீர் நேரடியாக குளத்திலிருந்து புறப்படுவதற்கு இன்னும் தடையாக இருக்கிறது. இந்த தடை மக்களுக்கு இன்றைக்கு ஆரோக்கியமான சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு தடையாக இருப்பதோடு அசுத்த தண்ணியை கிளிநொச்சி குளத்திற்கு வந்து பல்வேறு வழிகளில் நீர் வரத்து இருக்கின்றது. மழை காலத்தில் எல்லா பக்கத்தாலையும் வந்து ஒரு அசுத்தமான நீரேந்து இடமாகத்தான் கிளிநொச்சி குளம் பார்க்கப்படுகின்றது.
திருகோணமலை கிண்ணியா மணியரசன் குளத்தை அண்டிய நூற்று அறுபது ஏக்கர் வயல் நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கிண்ணியா பிரதேச பிரிவுக்குட்பட்ட மணியரசன் குளத்தை அண்டிய வயல் நிலங்களுக்கு முறையாக நீர்ப்பாசனம் வழங்குவதற்காக புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட வாய்க்கால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் செலவில் புதிதாக அமைக்கப்பட்ட இந்த வாய்க்கால் நேற்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் மூதூர் தொகுதி இணைப்பாளர் எம் இ எம் ராபிக் இதனை திறந்து வைத்தார். நிகழ்வில் வெளிவார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சின் இணைப்பு செயலாளர் அஷ்ரப் இம்ரான், கிண்ணியா பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் எஸ் நிகாஸ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
நைஜீரியாவின் நையர் மாநிலத்தில் ஆயுத குழுவினர் இருநூற்று பதினைந்து மாணவர்களையும் பனிரெண்டு ஆசிரியர்களையும் கடத்தி சென்றுள்ளனர். நைஜீரியாவின் நையர் மாநிலத்தில் உள்ள சென்ட் மேரிஸ் கத்தோலிக்க பாடசாலைக்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த ஆயுத குழுவினர் இருநூற்று பதினைந்து மாணவர்களையும் பனிரெண்டு ஆசிரியர்களையும் கடத்தி சென்றுள்ளனர். மாணவர்கள் கடத்தப்பட்ட விவகாரத்துக்கு பின் நைஜீரிய பாதுகாப்பு படையினர் நாடு முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். போலீசார் மற்றும் இராணுவத்தினர் கடத்தப்பட்ட மாணவர்களை தேடி வனப்பகுதிகளில் விரிவான தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடத்தப்பட்டவர்களில் ஏழு முதல் பத்து வயது சிறுவர்களும் அடங்குகின்ற நிலையில் பெற்றோர்கள் மற்றும் கிராம மக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த கடத்தல் சம்பவத்துக்கு பின்னர் நைஜீரிய ஜனாதிபதி போலா டினுபு தென் ஆப்பிரிக்காவில் இடம்பெற்ற ஜி இருபது உச்சி மாநாட்டுக்கான பயணத்தை ரத்து செய்துள்ளார். இதேவேளை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வடமேற்கு நைஜீரியாவின் கெபி மாநிலத்தில் இருபத்தைந்து பாடசாலை மாணவிகள் கடத்தப்பட்டனர். அவர்களில் ஒருவர் தப்பித்து வீடு திரும்பியுள்ளார். இந்த வாரம் மேற்கு நைஜீரியாவில் உள்ள ஒரு தேவாலயத்தில் இடம்பெற்ற திடீர் தாக்குதலில் இருவர் உயிரிழந்ததுடன் பலர் கடத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.